எளிய முறையில் இயந்திர முறையில் வந்து நம்ம நெல் நாற்று விட்டு நடவு செய்வது வந்து ரொம்ப எளிது.
ஏய், தரமா போட்டோம், திக்காத.
நீங்கள் வந்து இப்போ அதனோட வீடியோ தான் பார்த்துன்னு இருக்கீங்க. இது வந்து இப்போ நாற்று விடுகிற முறை. ஒரு ஏக்கருக்கு வந்து எண்பது ட்ரே, ஒரு ஏக்கருக்கு வந்து பத்து கிலோ விதை நெல் போதும். சராசரியாக நம்ம இன்றைக்கி விட்டதுலேருந்து கரெக்டாக பதினஞ்சாவது நாள் நம்ம வந்து நிலத்தை தயார் பண்ணி வச்சுருந்தாங்கன்னா நம்ம வந்து நடவு பண்ணுறதுக்கு தயாராகிடும். இதுக்கு வந்து நம்ம நாற்று வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணாவது நாளே நம்ம நமக்கு முளைப்பு தெரிஞ்சிடும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இடையில வந்து ஒரு ரெண்டு முறை வந்து இயற்கை இடுபொருளை வந்து நீங்கள் பஞ்சகாவியாவோ நீங்கள் ஏதோ டானிக்கு வந்து ஸ்ப்ரே கொடுத்துக்கிட்டா உங்களுக்கு வந்து போதும். ஒரு ஏக்கருக்கு நடவு செலவு பார்த்திங்கன்னா இயந்திர முறையில் வந்து மூவாயிரத்தி ஐநூறுலேருந்து நாலாயிரம் ரூபா வரைக்கும் வாங்குறாங்க. ஸோ நீங்கள் அது வந்து ஏக்கருக்கு ஒரு மூவாயிரத்தி ஐநூறுரூவா நான் வச்சுன்னா கூட இது வந்து ஒரு ஏக்கருக்கு வந்து நம்ம ட்ரேயில் வந்து இந்த உரங்கள் நிரப்பி அந்த நாற்று விடுற முறையில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ஏக்கருக்கு ரெண்டு மூட்டை போதும். ரெண்டு மூட்டை வந்து ஒரு ஆயிரத்தி நூறுரூவா சொச்சு சொச்சுன்னு தான் வரும். சாதாரணமாக வந்து நம்ம நாற்றங்களை ஓட்டாதவே மெட்டாந்தரையிலே விட்டுடலாம். இது நம்ம நாற்றங்களை இவங்க ஏற்கனவே ஓட்டிட்டாங்க. இருந்தாலும் இது வந்து புதிய முறையில் பண்ணணுன்றதுனால நாற்றங்களை ஓட்டியிருந்தாலும் நம்ம இந்த மெத்தடில் ஒரு முன்மாதிரியாக பண்ணணுன்றது நாங்கள் இப்போ பண்ணியிருக்கோம். அடுத்தடுத்து வந்து இதனுடைய வளர்ச்சி, இதனுடைய அறுவடை வரைக்கும் நாங்கள் தொடர்ச்சியாக இதனுடைய வீடியோ வந்து உங்களுக்கு நாங்கள் அப்டேட் பண்ணுவோம். வேறு வழி இல்லை, ஆட்கள் பற்றாக்குறைக்கு நம்ம இயந்திரங்களை தான் நாட வேண்டியிருக்கு. நம்ம அதுலேயும் இன்னும் சோஃபிஸ்டிகேட்டடாக வந்து இந்த மெத்தடை வந்து நம்ம பயன்படுத்தணும்னா நம்மளுடைய வேலை பளுவும் குறையும். Smart agriculture. So இப்போ இருக்க இளைய தலைமுறை வந்து விவசாயத்தை நோக்கி வந்துன்னு இருக்கோம். ஸோ அவங்களுக்கு ஈஸியாக ஸ்மார்ட்டாக பண்ணுறதுக்கான வழிகளை தான் நம்ம ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றும் நம்ம வர்றதை நம்ம அறிமுகப்படுத்தினே இருப்போம். விரைவில் வந்து விவசாயிகள் வந்து மற்ற எல்லா இளைஞர்களும் வந்து விவசாயத்தை நோக்கி வரக்கூடிய காலகட்டத்தை நோக்கி நம்ம வந்துன்னு இருக்கோம். பணம்ங்கிறது இங்கே பிரதானம் கிடையாது. உணவுங்கிறது வருங்காலத்தில் மிகப்பெரிய பிரதானமாக இருக்கும். இப்போ இருக்கிற வேளாண் சட்டங்கள் கூட பார்த்திங்கன்னா அதை நம்ம எதிர்க்கிறோன்னா கார்பரேட்டுக்கு நம்ம வருங்காலத்தில் உணவை வந்து அடிமைப்படுத்திடக்கூடாதுன்றத ஒரு இதுக்காக தான் இது பண்ணுறோம். ஸோ நாம் எல்லாமே விவசாயத்தை நோக்கி திரும்ப வந்தோம்னா எந்த சட்டம் இருந்தாலும் ஒரு தற்சார்பை நோக்கி நம்ம போகிறதுக்கான வேலைகளை நம்ம தொடர்ச்சியாக செய்ய ஆரம்பிச்சோம்னா நீங்கள் பாராளுமன்றத்தில் எத்தனை சட்டம் போட்டாலும் நம்ம ஒன்றும் பண்ண போகிறது கிடையாது. நம்ம தற்சார்பை நோக்கி நடைபயிலுவோம். இதனுடைய முதல் கட்டமாக தான் நம்ம இந்த விஷயங்களை முன்னெடுக்கிறோம். மேற்கொண்டு தொடர்புகளுக்கு என்னுடைய பேர் Jayakanthan, J K S Agro marketing, Tiruvannamalai. என்னுடைய தொடர்பு எண் வந்து nine seven eight double seven two one eight double two. என்னுடைய அலுவலக எண் வந்து zero four one seven five two nine eight one double nine. மேற்கொண்டு எந்த சந்தேகங்களும் தொடர்பு கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.